بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியமான சகோதரர்களே, இஸ்லாத்தில் நான்கு கண்ணியமான மாதங்கள் இருக்கின்றன. அந்த மாதங்கள், கண்ணியமான மாதங்களில் மூன்று மாதங்கள் ஒன்று தொடரா, ஒன்றுக்கு அடுத்து ஒன்றாக மூன்று மாதங்கள் வருகிறது. அதில் ஒன்று துல்காதா, அடுத்தது துல்ஹிஜ்ஜா, அடுத்தது முஹர்ரம், அடுத்தது ஒற்றைப்படையாக கொண்டு வருகிறது, அதுதான் ரஜப். ரஜபுடைய மாதத்தை பற்றி நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த ரஜபுடைய மாதம் கண்ணியமான மாதங்கள், அஷ்ஹூருல் ஹுரும் என்று சொல்லப்படக்கூடிய இந்த மாதங்களில் ஒன்றுதான் இது. இந்த மாதத்திற்கு கூடிய சிறப்பம்சமே அதுதான். அது வந்து கண்ணியமான மாதங்கள் ஒன்றாக இருப்பது தான் இதனுடைய சிறப்பம்சம். இதை தவிர வேறு ஏதாவது சிறப்பம்சம் நாம் இருக்கும் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், இதை தவிர வேறு எந்த சிறப்பான அம்சமும் இஸ்லாத்தில் இதற்காக என்று குறிப்பிடப்படவில்லை. இதற்கு குறித்து வந்திருக்கக்கூடிய ஒரு சில சிறப்பித்து வரக்கூடிய விஷயங்கள், அது சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை பார்த்தோம் என்று சொன்னால், இவைகளெல்லாம் பலவீனமான ஆதாரம் இல்லாத ஹதீஸ்கள் என்பதாக ஹதீஸ் கலை அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா போன்றவர்கள் இது குறித்தே பிரத்யேகமான சில கிதாபுகளை அதுக்கென்றதை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். எனவே இந்த மாதத்தில் செய்யப்படக்கூடிய இது அல்லாத, அதாவது இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தாது இருக்கக்கூடிய ஏனைய வணக்கங்களை நாம் செய்யக்கூடாது. இதில் இந்த மாதத்தில் அதுக்கென்று அது பிரத்யேகமாக தொழுகைகளோ, அப்படி இல்லாவிட்டால் அதுக்கென்று ஏற்றமான திக்ருகளோ, அப்படி இல்லாவிட்டால் அதுக்கென்று குறிப்பாக ஏதாவது இனிப்பு பண்டங்களை பங்கிடுவதோ, இப்படி ஏதும் எந்த சிறப்பும் இதற்கு கிடையாது. அதிலும் குறிப்பாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றார்கள் என்று குறிப்பிடப்படக்கூடிய விடயங்களை கூட நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றது என்பது உண்மைதான். அது மறைக்கக்கூடிய எந்த, அதாவது அதுக்கு அது உண்மை என்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது வந்து இந்த மாதத்தில் தான் நடைபெற்றது என்றதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. எனவே இந்த மாதிரி நிகழ்வுகளை ஒட்டி நாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எந்த நாளையோ அல்லது இந்த மாதத்தில் வேறு ஏதாவது வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அவ்வாறு செய்வது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட பித்அத்துகளில் சேரக்கூடியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை அது உண்மையை உண்மையாக விளங்கி அமல் செய்வதற்கும், தப்பானவற்றை தப்பென்று விளங்கி தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.